அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஹரிப்பாட்டின் இருபத்தி இரண்டாவது பாடல் நாம் வந்து பார்க்கவிருக்கின்றோம். முதலில் பாடல் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Then we will see the real meaning behind that. Nitya Nema Nami Te Prani Durlabha Lakshmi Vallabha Taya Javali Narayana Hari Narayana Hari Bhukti Mukti Chari Gari Dhyancha Harivina Janma To Nargasi Jana Yamacha Pahona Prani Hoya Jnanadeva Puse Nivritti Nivrittisi Sada Gagana Huni Vada Nama Ahe. So இதுதான் ஹரிப்பாட்டு. இந்த ஹரிப்பாட்டினுடைய விளக்கம் என்ன? நித்திய நேம நாமி தே பிராணி துர்லப லக்ஷ்மி வல்லப தியாஜவலி. மேலோட்டமான மீனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு நாளும் தினசரியும் நித்தியமாக அப்படின்னா டெய்லி எவ்ரிடே அப்படின்னு அர்த்தம். நியமமாக நித்திய நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ஒவ்வொரு நாளும் தினசரி வழக்கமாக அப்படின்னு வச்சுக்கலாம். பகவானின் நாமத்தை உச்சரிக்கின்றார்களோ அத்தகைய மனிதர்கள் கிடைப்பதற்கு மிகவும் அரிதாக இருக்கின்றார்கள். துர்லபம் அப்படின்னா அரிதுன்னு அர்த்தம். அத்தகைய அரித மனிதர்கள், அப்படிப்பட்ட அரிய மனிதர்களின் அருகிலேயே லக்ஷ்மியின் கணவரான விஷ்ணு, லக்ஷ்மி வல்லப அப்படின்னா கிருஷ்ணன் அப்படிங்கிறத இன்டைரக்டா சொல்லியிருக்கிறாரு. கணவரான விஷ்ணு எப்போதும் இருக்கின்றார் அப்படின்னு அர்த்தம். சரி, இதுக்கு இது மேலோட்டமான மீனிங். நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன் வரும் அப்படின்னா, துர்லபம் அப்படின்னு சொல்றதனுடைய நோக்கம் என்ன, அட்வான்டேஜ் என்ன, அது ஏன் வந்து அந்த மாதிரி ரொம்ப கிடைக்கிறதே அரிதிலும் அரிதுன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எப்பயுமே குட் திங்ஸ் வந்து துர்லபமா தான் இருக்கும், பேட் திங்ஸ் தான் எப்பயுமே நிறையவே இருக்கும். இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரி ஒரு ஏதோ மனசு கஷ்டம்னு சொல்றாரு, அதுக்கு எப்படிடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது, அந்த மாதிரிலாம் யாருங்க இருக்காங்க, உங்களை மாதிரி எல்லாராலையும் எழுந்துட முடியுமா, இப்படிலாம் யாருமே இல்லையே என்று அவர் சொல்ல ஆரம்பித்தார். கண்ணா, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்றேன், அந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வாழ்ந்தா எனக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத எனக்கு புரியுதா? புரிஞ்சதுன்னா ஃபாலோ பண்ணு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி எத்தனை பேர் வாழ்றாங்க, இந்த மாதிரி வாழ்ந்தா உனக்கு சந்தோஷமா இருக்கும்னு புரிஞ்சிருச்சுன்னா நீ வாழ்றா. அதை விட்டுட்டு எத்தனை பேர் வாழ்றாங்க எத்தனை பேர் வாழ்றாங்கன்னு கேள்வி எதற்கு அப்படின்னு பார்க்கும்போது அது என்ன ஒரு நமக்கு மைண்ட் செட் அப்படின்னா, எல்லாரும் ஃபாலோ பண்ணாதான் அதை நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு மைண்ட் செட் மாதிரி, யாருமே ஃபாலோ பண்ண நான் ஏன் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. பட் பேசிக்கலி ஒன்று புரிஞ்சுக்கூடா, நல்ல விஷயங்கள் எப்பயுமே துர்லமாக தான் துர்லபமாக தான் இருக்கும். உன்னுடைய பையன் வந்து என் என் கிளாஸ்ல எல்லாருமே சிகரெட் அடிக்கிறாங்கப்பா, நானும் அடிக்கட்டுமான்னு கேட்டா நீ சரின்னு சொல்லுவியா? ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் பண்றாங்கல்ல அப்படின்னா. You see, first try to understand that துர்லபம் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயங்கள் துர்லபமாக இருப்பது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நியமமாக நாமம் சொல்வது அப்படிங்கிறது மிக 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 உச்சகட்டமான ஒரு நல்ல விஷயம். அந்த நல்ல விஷயம் துர்லபமா தான் இருக்கு. அந்த துர்லபத்தில் அந்த ஒரு அந்த துர்லபத்தில் ஒருவனாக நீ ஆக வேண்டும் அப்படிங்கிறத நீ திங்க் பண்ணணுமே தவிர, அதை விட்டுட்டு ஆஹ் துர்லபமா தானே இருக்கு, அதுக்கு நான் ஏன் அந்த துர்லபத்துக்குள்ள போகணும் அப்படின்னா நீ கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டியதான். சரியா? கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க வந்து ஒருத்தன் தாங்க இருப்பான். ஸோ லீஸ்ட் மார்க், அதாவது கம்மியா மார்க் எடுக்கிறவன் நிறைய பேர் இருப்பான். பட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனா ஒருத்தன் தானே இருக்க முடியும். அந்த மாதிரி you have to think in that way அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க அதை. ஸோ அவர் சொல்றக்கூடிய அந்த இன்டென்ஷனை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கு சொல்றவங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க என்று சொல்வன் நோக்கம் சொல்லும் போதே இது மிகவும் உயர்வான அந்த டோட்டல் பாட்டே வந்து பாத்தீங்கன்னா நாம மகிமா, நாமத்தின் மகிமையை சொல்வதற்காகவே கொடுக்கப்பட்ட பாட்டு. அப்போ it's not so ஈஸிடா, எல்லாராலையும் சொல்லிட முடியாது, மிகவும் துர்லபமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதில் ஒருவனாக நீ வாழ்ந்து விடு. அவ்வளோ ஒரு உயர்வான விஷயம். சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டியது உயரிய வஸ்து, உயர்வான வஸ்து அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லிட்டு, அப்படி நீ அந்த உயர்வான ஒரு விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆகும்போது உனக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறதையும், தீமைகள் அப்படி இல்லைன்னா என்னென்ன தீமைகள் கிடைக்குதோ அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வரிகள்ல சொல்றாரு. லக்ஷ்மி வல்லப தயா ஜவலி அப்படின்னு சொன்னா, நீ அந்த மாதிரி டெய்லி நியமமாக நாமம் சொல்லிக்கிட்டே வந்த அப்படின்னா லக்ஷ்மியின் கணவனான அந்த கிருஷ்ணன் உன் அருகில் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அது ஏன் வந்து டைரக்டா கண்ணன் உன் அருகில் இருப்பான்னு சொல்லலாம்ல, அது ஏன் லக்ஷ்மியின் கணவனான கண்ணன் உன் அருகில் இருப்பார்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். ஏன்னா லக்ஷ்மினாலே இந்த ஒட்டுமொத்த உலக போகம் அப்படின்னு சொல்லலாம். பணத்தை வச்சு என்ன போகம் வேணா அனுபவிக்கலாம்ல நீங்க. அப்போ பணம் தானே லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மியின் கணவன், இப்போ உலக போகம் அனைத்திற்கும் அதிபதியான கண்ணன் உன் அருகில் கிடைப்பான் அப்படின்னு அர்த்தம். இப்ப கண்ணன் யாரு? மோட்சத்தை கொடுப்பவன். லக்ஷ்மி யாரு? உலக போகத்தை கொடுப்பவன்.
லக்ஷ்மியின் கணவன் உன் அருகில் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லும் போதே, லக்ஷ்மி வல்லப அப்படின்னு சொல்லும் போதே லக்ஷ்மியின் கணவன் அப்படிங்கிறது லக்ஷ்மியின் ஆஹ் என்ன சொல்றது பாஸ், ஆஹ் லக்ஷ்மியுடைய லக்ஷ்மிக்கே ஒரு தலைவன் அப்படின்னு சரியா? அப்போ லக்ஷ்மியின் தலைவன் கண்ணன் உன் அருகில் இருக்கின்றான்னா அப்ப லக்ஷ்மி ஆட்டோமேட்டிக்லி உன் அருகில் இருக்கிற மாதிரி தான். ஏன்னா கண்ணனே உன் அருகில் இருக்கின்றான்னா அவருடைய மனைவி உன் அருகில் இருக்கிறா போலத்தான் அர்த்தம் என்ற ஒரு ரீதியிலே அவர் அதை சொல்லியிருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். அடுத்ததையே வந்து ரெண்டாவது லைன்ல அவரே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. ஸோ நாராயண ஹரி நாராயண ஹரி புக்தி முக்தி சாரி கரி தியான்ஷா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுல புக்தி அதாவது நாமம் நாராயண ஹரி நாராயண என்று நாமத்தை மென்ஷன் பண்ணுது. இந்த மாதிரி நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறவங்க முக்தி எல்லாருக்கும் தெரியும், யார் கொடுப்பாங்க? கண்ணன் கொடுப்பான். புக்தி, புக்திங்கிறது இந்த இடத்துல உலக சுகங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த லக்ஷ்மி கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் இங்க புக்தி முக்தி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ரெண்டாவது ஏற்கனவே இந்த ஃபர்ஸ்ட் ஹரிப்பாட்டுல சொல்லக்கூடிய சார் நான்கு வகையான முக்திகள் உனக்கு கிடைக்கும். அந்த படி வைத்த, அதாவது நம்ம தேவனின் வாசலில் நின்ற மாத்திரத்திலேயே அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அந்த வரிதான் மீண்டும் இங்கே வந்திருக்கிறது. அதுக்கு டீட்டெயில் விளக்கம் உம் இப்போதைக்கு வேணாம். அதாவது சாலோக்கியம் சாமீபியம் சாரூபியம் சாயுஜ்யம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற நான்கு வகையான கைவல்யங்கள் என்று சொல்லப்படுகின்ற விடுதலைகள் என்று சொல்லப்படுகின்ற அத்தனையுமே உன் வீடு தேடி வந்து கிடைக்கும். கரி தியான்ஷா, கரின்னா வீடுன்னு அர்த்தம், சரியா? ஸோ அவனுடைய அர்த்தம் தியான்ஷான்னா அவனுடைய வீட்டின் தேடி வந்து கிடைக்குமா? எது? நான்கு வகையான முக்திகளும் சரி, உலக போகங்களும் சரி, எல்லாமே உனக்கு கிடைக்குண்டா என்று சொல்லியிருக்கின்றார். நீ நெக்ஸ்ட் வந்து நீ கண்டிப்பா சொல்லித்தான் ஆகணும், இவ்வளவு நன்மை இருக்கு அப்படிங்கிறதுக்காக இல்லை, அப்படி பண்ணலைன்னா செத்து போயிடுவடா, அதுக்காகவாவது சொல்லித்தாண்டா ஆகணும் என்று அவருக்கு சொல்ல தோன்றுகிறது. ஸோ அதுக்காக சொன்ன வரி, ஹரி வீண ஜன்ம தோ நரகீச ஜான யமாட்சாபாகுன பிராணி ஹோய என்று அவர் சொல்லுகிறார். பகவானின் நாமத்தை உன் நாமம் சொல்லாமல் கழியும் பிறவியானது நரகம் என்று அறிவாயா. ஜானானா புரிஞ்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். அத்தகைய மனிதர்கள் நிச்சயம் யமனின் விருந்தாளியாக, அதாவது யமலோகத்திற்கு செல்ல நேரிடும் ஆவார்கள். அதாவது பகவத் பக்தி இல்லாத வாழ்வு பயனில்லாதது மட்டும் அல்ல, துன்பமயமானதுன்னு இன்டைரக்டா சொல்றாருங்க. சரியா? நீ ஹரி ஹரின்னு சொல்லு அப்படின்னு சொன்னா சொன்னா இவ்வளவு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா அதையும் மீறி நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ வந்து துன்பப்படுவாய். இங்க ரெண்டு சொன்னார்ல, உலக போகங்கிறது இகலோகம், முக்திங்கிறது பரலோகம். அப்போ இகலோகமும் சுகம், பரலோகமும் சுகம். எப்போ நீ நாமத்தை சொல்லும் போது. இனி நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு, அந்த ரெண்டு அப்படியே உல்டாவா அடிக்கிறாரு. துன்பம் எப்போ, நீ இகலோகத்திலையும் துன்பம், பரலோகத்திலையும் துன்பம். நீ மட்டும் சொல்லலை அப்படின்னா நீ வந்து நரகத்திற்கு போயிருவா. யமலோகம் அப்படின்னா நரகலோகம்னு அர்த்தம். இப்ப நரகத்துல எவ்வளவு கஷ்டம், அப்போ இங்க இருக்கும் போதும் கஷ்டம், அங்க போனதுக்கு அப்புறமும் கஷ்டம். தேவையா? ஏன்னா இவ்வளோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன, அதை நீ அனுபவிக்கோ இந்த ஹரி அப்படிங்கிற நாமத்தை சொல்லி. அப்படி ஆஹ் எனக்கெல்லாம் இந்த பெனிஃபிட்ஸ் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்க முடியாதுடா. ஏன்னா துன்பத்தை வேண்டான்னு வச்சு துன்பத்தை சந்தோஷமா ஏற்கக்கூடிய தகுதி உனக்கு இருக்கா? அது எவனுக்குமே இல்லை. துன்பம் வேண்டாம் என்று நினைத்தால் கூட நீ கண்டிப்பாக ஹரிநாமத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். நீ அடுத்ததாக எக்ஸ்ட்ரீமா இந்த நாம மகிமையை சொல்லணும் அப்படின்னு அவருக்கு தோணுது. அதனால கடைசி லைன்ல ஞானதேவா புசே நிவர்த்தி சி சாட ககனாகுனி வாட நாம ஆகே. அதாவது தனது குருவான நிவர்த்திநாதரிடம் வேண்டி கேட்டு ஒரு உறுதிப்படுத்துகிறார். அதாவது இது நான் சொல்லல, நிவர்த்திதாசனான அதாவது என் குருவும் சேர்ந்து இதை ஆணித்தரமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தன் குருநாதனின் ஒரு உத்தரவோடு, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆதார ஆதாரத்தோடு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆஹ் தன் குருவின் ஆதாரத்தோடு ஒரு விஷயத்த சொல்றார். ககனாகுனி வாட. ககனாகுனி அப்படின்னா ஆகாயம்னு அர்த்தம், வாட அப்படின்னா ஆஹ் அதிகமானது அப்படின்னு அர்த்தம். நாம ஆகை, அதாவது இந்த நாமம் என்பது ஆகாயத்தை விட அதிகமானது என்று மகிமை. நாம் மகிமை என்பது ஆகாயத்தை விட பெரியது, ஆகாயத்தை விட அதிகமானது அப்படிங்கிற மாதிரி இவர் இங்க சொல்லியிருக்காரு. இப்போ முக்கியமான ஒரே ஒரு வரி மட்டும் நான் முக்கியமா சொல்லணும். அது என்னன்னா, நாம மகிமை நாம மகிமைன்னு எல்லா இடத்துலயும் எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்கப்பா. ஞானதேவர் வேற இந்த ஹரிப்பாட் ஃபுல்லாவே இந்த நாம மகிமையை சொல்லிட்டே இருக்காரு. அப்படி நாம மகிமை என்ன, வெறும் நாமம் தானே அது, நாமத்துல என்ன மகிமை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். What do you mean by நாமா? நாமத்தை சொல்றது நாமத்தை சொல்றதுன்னா என்னங்க அர்த்தம்? ஏங்க நம்ம ஏன் வந்து நம்மளுடைய சொரூப, அதாவது ஹரிப்பாட் ஃபுல்லாவே வந்து பிரம்ம ரகசியம் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பல பாட்டுல நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ பிரம்ம ரகசியம் என்னன்னா, நாம் பிரம்மம் என்ற அந்த உண்மையை மறத்தல் அப்படிங்கிறது அறியாமை என்றும், அந்த உண்மையை உணர்தல் என்பது ஞானம் என்றும் சொல்லப்படுகின்றது. சரியா? அப்போ இந்த பிரம்மத்தை மறந்த ஸ்திதி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, என்ன சொல்றது, ஆஹ் நான் எப்படி மறந்தேன், நான் ஏன் மறந்தேன் என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு ஆயிரம் ரீசன் சொல்லலாம். மாயை உண்மை என்று நம்பினேன், மாயை ஏன் உண்மை என்று நம்பினேன், ஆசையினால் நம்பினேன், விருப்பு வெறுப்பினால் நம்பினேன், இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நான் என்ன செய்யணும் இப்ப நான் என்ன செய்யணும்னா, நான் வந்து அந்த உண்மையை, அந்த தத்துவத்தை நான் மறக்காமல் இருக்க வேண்டும். அப்ப பிரம்மம் தான் இருக்கின்றது, அந்த பிரம்மமே தான் என்று ஈஸ்வரன் என்ற ஒரு பெயர் எடுத்துக்கொண்டு வந்தது.
பின் அவனுடைய ஆங்கியின் கீழ் இன்று ஆயிரக்கணக்கான ஜீவர்களாகிய இருக்கின்ற நாம் எல்லாம் இங்கே ஒரு விளையாட்டிற்காக வந்து கொண்டிருக்கிறோம். இது மாயை என்று இந்த உச்சகட்ட ஞான தத்துவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த தத்துவங்கள் எல்லாம் உணரணும் அப்படின்னு சொன்னா முதல்ல பகவான் அப்படிங்கிறத பத்தி புரியணும். இங்க வந்து என்னால் ஆக போறது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, எல்லாமே அவனன்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற அந்த உத்தம ஞானம் அப்படிங்கிறத நமக்கு புரியணும். அது புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சித்தம் சுத்தமாயிடும். பிறகு அந்த உண்மை தத்துவம் விளங்கிவிடும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஞானி ஆயிடலாம். சரி, இது வெரி ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் தானே. நம்ம கிருஷ்ணா ஃபீல ரொம்ப ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஸோ அந்த பஞ்சபூதங்களாக இருப்பதுவே அவன்தான், ஒவ்வொருவருக்குள்ளும் அந்தரியாமல் இருந்து செயல்படுவது அவன்தான். நீ நினைச்சது எதுவுமே நடக்கல, அவனுடைய ஆங்கியின்றி எதுவுமே நடக்காது. இந்த விஷயங்கள்லாம் அனுபவபூர்வமாக சுலபமாக உணர்ந்து விடலாம். அதுக்கப்புறமும் கடைசியில நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? எல்லாம் சரிதான்ப்பா, எல்லாம் அவன் செயல்தான்ப்பா, ஆனா அந்த நேரத்துல எனக்கு அது மறந்துடுது இல்லப்பா என்று சொல்லுவீர்கள். சரியா? அதை மறக்காம இருக்கிறதுக்கு தாங்க இந்த நாமம். ஒரு ஒரு நொடியும் நான் யார் என்பதை மறக்கிறீங்களோ இல்லையோ, உன்னை வாழ்வித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஈஸ்வரனை மறக்க கூடாதுல்ல. அப்ப அந்த ஈஸ்வரனை நினைப்பதற்கு நாமத்தை விட ஒரு பெரிய சான்சஸ் என்ன இருக்கு? சதா சர்வ காலமும் நீ அந்த நாமாவை உச்சரித்துக் கொண்டே இரு. கிருஷ்ணா கிருஷ்ணா. இப்ப சுதாமா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். சொல்லும் போது என்னங்க நடக்கும்? அவன் அவன் ஒரு கணமாவது அந்த கண்ணனை விட்டு அகல முடியுமா? அப்ப என்ன நடந்தாலும் எந்த ஒரு சூழலையும் கண்ணா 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 என்று அவன் வாய் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிற போது actually what it mean by that அப்படின்னா, கண்ணனை மறந்துட்டு நீங்க கண்ணா கண்ணான்னு சொல்றதுன்னு அர்த்தம் இல்லை, சொல்ல முடியாது. ஏன்னா வாய் கண்ணா கண்ணான்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க கண்ணனை மறக்க முடியாது என்று அர்த்தமாகின்றது. அப்போது அவனை நினைத்துக் கொண்டிருக்கின்ற வினாடி வரை உங்கள் சித்தம் சுத்தமாகத்தான் இருக்கும். விளைவாக நீங்கள் ஞானி ஆவது என்பது சத்தியமான உண்மையாக மாறிவிடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? So the major problem is மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தானே. அதற்கு இதை விட ஒரு பெரிய எளிதான ஒரு உபாயம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? உனக்கு பிடிச்சவன் பேரு சொல்லும் போதே உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் வரப்போகுது. பாவத்தோட நீ சொல்ல போற, சொல்லு, சந்தோஷமா சொல்லிக்கிட்டே இரு. அதுவே உன்னை எப்போதும் நீ யார் என்று நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். அகங்காரம் எழாமல் தடுக்கும். பின் வேற என்ன வேணும் நமக்கு? அதனால இந்த நாமத்தின் மகிமை என்பது எவ்வளவு விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக நாமும் அதை செய்வோம் என்று சொல்லி பதிலை நிறைவு செய்கிறேன்.